சப்ஜெக்ட்ஸ் அனைத்தையும் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து தெரிவிக்கப்பட்டு அதற்கான பதில்களையும் நீங்கள் எல்லாரும் வழங்கியிருக்கிறீர்கள். தற்போது வரை அந்த திட்டப்பணிகளின் வளர்ச்சி குறித்த முன்னேற்றங்கள் குறித்த அறிக்கையினை ஒவ்வொரு கேள்விகளாக ஒவ்வொரு துறை ரீதியாக கேட்கப்படும் போது அதனை தெளிவாகவும் சரியாகவும் வழங்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்த குழுவினுடைய இணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய சகோதரர் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் கோ தளபதி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சகோதரர் ஐயப்பன் அவர்களுக்கும், அதே போல் இந்த குழுவினுடைய செயல் தலைவர் செயலர் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களுக்கும், மதுரை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே மாவட்டம் முழுவதும் வந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், அனைத்து அரசு அதிகாரிகள் அனைவருக்கும், ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.